எந்த ராசி எந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களின் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும், எந்த ராசி எந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் கஷ்டமாவே இருக்கும், இதற்கான பரிகாரமும் என்ன?
ஒரு சிம்ம ராசியை எடுத்துக்கலாம், மீன ராசியை எடுத்துக்கலாம், அதே போல் குருவோட வீடான தனுசு ராசியும் எடுத்துக்கலாம், ப்ளஸ் வந்துட்டு கன்னி ராசி எடுத்துக்கலாம் கன்னி ராசி எடுத்துக்கலாம். இது இந்த நாலு ராசியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு நல்ல ஒரு லீடு லைஃப் வாழ்வாங்க.
மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசியா சொல்லிட்டே வர, அவங்க வாழ்க்கையில என்ன பரிகாரம் செஞ்சா அவங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு ஜம்முன்னு இருக்கும்னு சொல்லுங்க சார். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பனிரெண்டு ராசிகள் இருக்கு இல்லையா, இந்த பனிரெண்டுலயும் சூப்பரான உச்ச ராசி எது? எந்த ராசியில பிறந்தவங்க என்னைக்குமே வாழ்க்கையில அற்புதமா ஆனந்தமா ஆரோக்கியமா சொகுசான வாழ்க்கை வாழ்வாங்க? இதற்கு அப்படியே ஆப்போசிட்டா எந்த ராசி ரொம்பவே நீச்சோங்க, யாருடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் கஷ்டத்திலே மாட்டி தவிக்குது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தருமபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திரும்பவும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வணக்கம்
சார். சில பேரை பார்க்கும்போது தாத்தா, அதுக்கப்புறம் அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க பேரன், கொள்ளு பேரன்னு அவங்க பரம்பரையே ஓஹோன்னு வாழறாங்க சார். அவங்க எல்லாம் பார்க்கும்போது இவங்க எல்லாம் எந்த ராசி நட்சத்திரத்துல தான்ப்பா பிறந்திருப்பாங்க, இவங்க வாழ்க்கை இவங்க பரம்பரையே சூப்பரா இருக்கே அப்படின்னு தோணுது சார். சோ ஒரு காமனான கொஸ்டின் என்னன்னாக்கா, எந்த ராசி எந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களின் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும், எந்த ராசி எந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் கஷ்டமாவே இருக்கும், இதற்கான பரிகாரமும் என்ன சொல்லுங்க சார்.
நிச்சயமா எல்லாரும் வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி, இந்த ராசியில பிறந்திருந்தா நம்ம நல்லா இருந்திருக்கலாமே, இந்த ராசியில பிறந்து கஷ்டப்படுறோமே அப்படின்ட்டுலாம் நினைப்பாங்க. அதாவது எந்த ராசியுமே வந்துட்டு ஒரு சிறப்பான ராசின்னு சொல்லிட முடியாது. அதில் நான் சிறப்பான ராசின்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு சிம்ம ராசியை எடுத்துக்கலாம், மீன ராசியை எடுத்துக்கலாம், அதே போல் குருவோட வீடான தனுசு ராசியும் எடுத்துக்கலாம், ப்ளஸ் வந்துட்டு மிதுன ராசி, அது கன்னி ராசி எடுத்துக்கலாம் கன்னி ராசி எடுத்துக்கலாம். இது இந்த நாலு ராசியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு நல்ல ஒரு லீடு லைஃப் வாழ்வாங்க. மேச ராசி அப்படின்னு பார்க்கும்போது மேச ராசியும் விருச்சிக ராசியும் கொஞ்சம் மூர்க்க குணம் போர் குணம் கொண்டவர்கள். இவங்க வந்துட்டு என்னன்னா சடனாக வந்துட்டு ஒரு கோவப்படக்கூடிய அந்த ஒரு லோ பிபி அப்படின்ற ஒரு விஷயம் சம்மந்தப்படும் இவங்களுக்கு. இதில் நான் ஏன் சிம்ம ராசி, மீன ராசி, தனுசு ராசி இந்த மூணு ராசி வந்து குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுன்றது சம்மந்தப்படுறது இந்த ராசிக்காரர்களுக்கு சம்மந்தப்படும். இதில் இல்லாமல் இவங்க வந்து நல்ல ஒரு மனோதிடம் கொண்டவர்கள். சிம்ம ராசி அப்படின்னும் போது சூரியன் அந்த வீட்டுக்கு வந்து ஓனராக இருப்பார். அப்போ அந்த சூரியன் அப்படின்னும் போது நல்ல ம மனம் வந்து நல்லா திடமாக இருக்கும். எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அவங்களுக்கு தைரியம் இருக்கும். எந்த ஒரு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரி எந்த ஒரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் போடா அப்படின்ற ராசி எவ்வளோ இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
எவ்வளவு வச்சாலும் தாங்குவாங்க.
அதே போல் குருவோட வீடு பார்த்தீங்கன்னா குரு வந்து பெரும் பெருந்தன்மையானவர். என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், இன்னைக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு மனோநிலைக்கு வந்துருவாங்க. ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியும் கும்பராசியும் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அவங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். எதா இருந்தாலும் முன்னால் போய் முதல்ல வந்து முன்னால் நிற்க மாட்டாங்க. அவங்க தயங்கி தயங்கி நிற்பாங்க. ஆன்சர் தெரியும், பத்து பேர் இருக்கிற கூட்டத்தில் ஒரு கேள்வியை கேட்டாச்சு, இவங்களுக்கு தான் ஆன்சர் தெரியும், மற்றவங்கெல்லாம் உளறிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தெரியும், ஆனால் முன்னுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு தயக்கம், இவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கமே வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழலை உருவாக்கிடும். அதே போல இந்த மிதுன ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசி அந்த கடக ராசி வந்துட்டு ஒரு நல்ல அருமையான ராசி. ஆக்சுவலாக நான் வந்து சொல்லுவேன், ஜோதிடம் பார்க்க மக்கள் வரும்போது இந்த கடக லக்னம் கடக ராசி வந்துச்சுன்னா சொல்லுவேன், இந்த பன்னெண்டு கட்டத்துலேயே வந்து இந்த கடக லக்னத்துல பிறகிறது கடக ராசியில பிறகிறதுக்கு போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு. ஏன்னா இவங்களுக்கு வந்து எந்த தோஷங்களும் வேலை செய்யாது. இது வந்து தாய்மை உண்பா. அந்த பார்த்தீங்களா மொத்தம் பன்னெண்டு கட்டத்திலே நாலாவது கட்டமாக வரும். நாலாம் இடத்த வந்து தாய்மை ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த கருணை, அன்பு, பாசம், தாயை வந்து எதிர்காலத்துல பார்த்து என்றால் ஒரு மக்கள் வரும்போது கேட்குற கேள்வியை நாளைக்கு இந்த பையன் என்ன பார்த்துக்குவானா அப்படின்ற கேள்வி. அது வந்து கடக ராசிக்காரங்களுக்கு நார்மலாக அந்த குணம் உண்டு, பாசமான குணம். ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த தாய்மை குணம் அப்படின்னு வரும்போது, பெண்மை அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அவங்களுக்குள்ள வந்து அந்த இலகன மனசு இருக்கிறதால மக்களுக்காக மற்றவங்களுக்காக உழைக்கிறதுலேயே நம்ம தன்னுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த கோபம் வராத இவங்களுக்கு. கோபம் வந்து அழுதுருவாங்க இவங்க. கோவம் வந்தால் வெளிக்காட்ட முடியாது, இவங்களால சண்டை போட முடியாது, மற்றவங்கள போல கத்த மாட்டாங்க, இவங்க வந்து அழுதுருவாங்க. ஸோ அந்த குணம் இருக்கிறதால, அந்த இலகிய மனம் இருக்கிறதால ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க வந்து அதை சீக்கிரமாக நொடிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை வந்துட்டு பெயினை உள்ள அக்செப்ட் பண்ணுற ஜாதகங்கள். இந்த சிம்ம ராசி தனுசு ராசிக்காரங்கெல்லாம் போட பார்த்துக்கலாம், அது என்ன இது இன்னைக்கு இருந்தால் நாளைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. எவ்வளோ வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இந்த ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியும் மேச ராசியும் கொஞ்சம் முன்கோபம் கொண்ட ராசிகள். அது வந்து ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம்தான். ரிஷப ராசியும் துலா ராசியும் வந்துட்டு லக்ஸுரியா வாழ்ந்துடுவாங்க இவங்க. ஒரு நாளைக்கு கஷ்டம்னு வரும்போது அதை இவங்களால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா சுக்கிரனோட வீடாக வரும், லக்ஸுரியாவே வாழ்ந்துருவாங்க. அவங்க செலவு இதெல்லாம் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக ஒரு கஷ்டம் தெரியாமல் வாழ்ந்துருவாங்க. அப்பா சின்ன வயசுல இருந்து அப்பா ஒரு பணத்துலையும் அப்புறம் சம்பாதிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் அந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் இதெல்லாம் வரும். இந்த பேங்க் எம்ப்ளாயிஸை பாருங்க, அவங்க ஏடிஎம் கார்டு மட்டும் எப்பவுமே எழுபத்தி ரெண்டு பைசா முப்பத்தஞ்சு பைசா இப்படி இருக்கும் அவங்க அக்கௌண்ட்ல. அவங்க பேங்க்ல வேலை செய்வாங்க. ஸோ இவங்க என்ன செய்வாங்க, லக்ஸுரி ஆடம்பர செலவுகளை இவங்க செஞ்சிருவாங்க. ஸோ அதனால வந்துட்டு அவங்களாலேயும் வந்து சீக்கிரமா அந்த இதுல இருந்த ஒரு கஷ்டத்தை வந்து மீண்டு வர முடியாது. மிதுன ராசி கன்னி ராசி வந்துட்டு நல்லா ஹைலி நாலேஜபிள். இந்த கன்னி ராசிக்காரங்க நல்லா ஹைலி நாலேஜபிள். ஒரு வீட்டில் அந்த கன்னி லக்னம் கன்னி ராசி வந்து இதுல ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, கன்னி லக்னம் கன்னி ராசி இருக்கவங்க செக் பண்ணிக்கணும். கன்னி லக்னம் வந்து இருக்கிற வீட்டில் குலதெய்வத்தை வந்து மாத்தி கும்பிடுவாங்க. அதனால அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும். ஏன்னா அஞ்சாம் இடமும் ஆறாம் இடமும் சனி பகவானோட வீடா வரதால குலதெய்வத்தை மாத்தி கும்பிடுவாங்க, குலதெய்வம் தெரியாம இருப்பாங்க.
இல்லை குலதெய்வ வழிபாடே மறந்துட்டுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். சிம்மராசி பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் தொந்தரவு இல்லை. அதே போல் மகர ராசி ரொம்ப கஷ்டப்படுற ராசின்னா கடகம், மகரம், கும்பம். இது வந்துட்டு அதுக்காக சிம்மராசிக்காரங்களாம் வந்துட்டு உடனே சிம்மராசிக்காரங்க சொல்லுவாங்க, ஏன் சார் நான் போன வருஷம்லாம் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் அப்படின்வாங்க. தனுசு ராசிக்காரன் நான் எட்டரை வருஷமா ஏழரை சனியில் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்னுவாங்க. அப்போ யாருமே அந்த நேர்மையாக இருக்கும் பொழுது எந்த ராசிக்காரமே பயப்பட தேவையில்ல. இந்த இவங்களை மட்டும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணணும். இந்த மகர ராசியும் கும்பராசிக்காரங்களை வந்து எப்பவுமே பூஸ்டப் பண்ணணும். அவங்கள வந்து குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க பசங்களாக இருந்தால் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. அந்த பையன் அந்த மார்க் வாங்குறான், நீ ஏன் வாங்கலன்ட்டு அவங்கள வந்து பேசக்கூடாது. உன்னால முடியும் தம்பி, உனக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நீ வந்து கொஞ்சம் அசால்ட்டாக எழுதாமல் வந்துட்டு அவ்வளோதான், அடுத்த டைம்ல வந்து தெரிஞ்ச வரைக்கும் எழுது அப்படின்னு சொல்லி அவங்கள எப்போ நம்ம பூஸ்டப் பண்ணுறோமோ அப்போ அவங்க வந்து நல்லா மேலோங்கி வருவாங்க. அவங்க தான் ஜெயிக்கிறவங்க.
நிச்சயமா சார், நிச்சயமா நீங்க பூஸ்டப் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து கொஞ்சம் தாராள மனசா பன்னெண்டு ராசிகளுக்கும் பூஸ்டப் பண்ணிடலாமே சார். ஏன்னா ராசி பலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது தான் நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன். ஆமாங்க சரியா இருக்கு அப்படிங்கறத விட எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்ற கமெண்ட்ஸ் தான் ஜாஸ்தியா இருக்கும் இல்லைங்களா? நான் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசியா சொல்லிட்டே வரேன். அவங்க வாழ்க்கையில என்ன பரிகாரம் செஞ்சா அவங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு ஜம்முன்னு இருக்கும்னு சொல்லுங்க சார். மேஷம்.
மேஷம் மேச ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்துட்டு நெருப்பு ராசின்னு சொல்லுவோம், ரெண்டாவது வந்துட்டு கிழக்கு திசை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து அவங்க திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது வந்துட்டு அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இதில் வந்து நான் ராசி பலன்கள் சொல்ல கிடையாது, சொல்லவும் மாட்டேன். நான் ஃபியூச்சர்லேயே வந்துட்டு ஒவ்வொரு குரு பயிற்சிக்கும் ராகு பயிற்சிக்கும் ஒரு பத்து ஜோதிடர்களை வச்சு பலன் சொல்லும்போது அந்த டீமுக்குள்ளே நான் வரமாட்டேன். ஏன்னா அந்த ராசிகள் பலன் சொல்லும்போது இந்த வருஷம் ஓஹோன்னு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த வருஷம் எல்லா ராசிக்காரங்களும், அதாவது மேச ராசியில பிறந்த அத்தனை பேரும் ஓஹோன்னு இருக்க மாட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பத்துல மூணு பேர் தான் நல்லா இருப்பாங்க, ஏழு பேர் சிரமமா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய திசா புத்திகள் மட்டுமே ஒருத்தருடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அதனால என்னுடைய என்னுடைய யூடியூப் சேனல்ல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இதை வந்து சொல்லவே மாட்டேன். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்ல மாட்டேன், ராகுகேது பயிற்சி சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டும் சொல்ல மாட்டேன்.
எஸ் சார், இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பண்ணும்போது ராசி பலன்ல வந்து என்னப்பா நீங்க சொன்னது பலிக்கவே இல்லையேன்னு கேக்குற அந்த மூணு பேரும் கூட செஞ்சா மேல வரலாம் இல்லைங்களா?
நிச்சயமா என்ன ஒரு விஷயம்னா, இப்ப ராசி பலன்கள் சொல்லிட்டாங்க, மேச ராசிக்கு நல்லா இருக்குன்னு பொதுவா சொல்லிட்டாங்க. அந்த மேச ராசியில ஏழு பேர் நல்லா இருக்கா, மூணு பேர் நல்லா இல்லை, மூணு பேர் நல்லா இருக்கா, ஏழு பேர் நான் சிரமத்துல இருக்கேன் அப்படின்னும் போது அவர்களுக்கு இந்த விஷயம் இது வந்து சம்பந்தம் உண்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் உண்டு. மேச ராசி அப்படின்னாலே வந்து கிழக்கு ராசி. இப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போய் மேச ராசிக்கார் போயிட்டு சார் எனக்கு எந்த திசையில வீடு கட்டணும், அப்படி எந்த பக்கம் மனை வாங்கட்டும், இந்த கேள்வியெல்லாம் உண்டு ஜோதிடர்கிட்ட. அப்ப அவங்க வந்துட்டு மேச ராசினாலே கிழக்கு பார்த்து வாங்குங்க அப்படின்னுவாங்க. அப்ப கிழக்கு சம்பந்தப்படுறதும் அது வந்து நெருப்பு ராசின்னு சொல்லுவோம். அப்ப நெருப்பு சம்பந்தப்படுறது வந்து திருவண்ணாமலை தான் அல்டிமேட். திருவண்ணாமலை வந்துட்டு போயிட்டு இவங்க கிரிவலம் வராங்க அப்படின்னும் போது இவங்க வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் வர்றது நல்லது. ஸோ அன்னைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னு கிரிவலம் வரும்போது அவங்களுடைய அந்த எல்லாமே அந்த ஏழரை சனி அஷ்டம சனி இந்த மாதிரியான விஷயங்களை கஷ்டம்னு சொல்ற போது அவங்களுக்கு இந்த வளர்ச்சியை கொடுத்துரும். அந்த பத்து பேருமே சக்சஸ் பண்ணுவாங்க திருவண்ணாமலை கிரிவலம் இவங்களுக்குங்க.
ஓகே சார், அடுத்ததாக ரிஷப ராசி.
ரிஷபராசி ரிஷபராசி வந்துட்டு பெண் வீடுன்னு சொல்லுவோம். ரெண்டாவது சுக்கிரன், அந்த வீட்டுக்கு ஓனர் வந்து சுக்கிரன் அப்படின்னும் போது படியளந்த பெருமாள் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் ரங்கநாத பெருமாள் வந்துட்டு அவங்க வெள்ளிக்கிழமை நாள்ல விடியற்காலை அந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது அந்த சுக்கிரன் அந்த மகாலட்சுமி வந்து ஆக்டிவேட் ஆகுறாங்க.
ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை பார்த்துட்டு மகாலட்சுமி தாயாரை பார்த்துட்டு வரும்போது வெள்ளிக்கிழமை நாளில் இவங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரங்க அனைவருமே சக்சஸ் பண்ணுவாங்க.
ஓகே சார், அடுத்ததாக மிதுனம்.
மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு வரும்போது இதை புதன்னு சொல்லுவோம். இதுல வந்துட்டு கோயில் அப்படின்னு சொல்றதை விட இவங்க வந்து மனிதர்களுக்கு செய்யற பரிகாரம் வந்து இவங்களுக்கு நல்ல விஷயங்களை தரும். ஏன்னா புதன்னாலே வந்து இரட்டைத்தன்மைன்னு சொல்லுவோம், ரெண்டு விஷயம்னு சொல்லுவோம். அவர் இப்ப பாத்தீங்கன்னா கும்ப லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு குலதெய்வம் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து குலதெய்வத்தை பத்தி பேசும். அப்ப இரட்டைத்தன்மை அப்படின்னும் போது இவங்க மனிதர்களுக்கு செய்யறது தான் நல்லது. அதாவது புதன் அப்படின்னாலே வித்யாகாரகன் பேரு. எப்பவுமே இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இல்லை ஸ்கின் அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள், மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வராங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல இவங்க மனிதர்களுக்கு செய்யணும். மனிதர்கள்னா குழந்தைகளுக்கு செய்ய வேண்டும். ஸ்கூல் போற கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போற குழந்தைகளுக்கு ஒரு பேனா, பென்சில், நோட்டு புக் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறது இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ரெண்டாவது, எப்படி பார்த்தாலும் இதெல்லாம் சொன்னாலே எனக்கு கோயிலை ஒன்று சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்ப கோயில் அப்படின்னும் போது புதன்னாலே நின்றுட்டு இருக்க பெருமாள் அப்படின்னு பேரு. அப்ப நின்றுட்டு இருக்க பெருமாள் ஊர்ல இருந்தாலும் சரி, நீங்க திரும்ப திருமலை போனாலும் சரி, இங்கதான் போனோம் அப்படின்ட்டு இல்லை, நின்றுட்டு இருக்க பெருமாளை எங்கனாலையும் பார்த்து வழிபடலாமா.
ஓகே சார், அடுத்ததாக கடகராசி.
கடகராசி. கடகராசி வந்துட்டு நீர் ராசி. அது இல்லாம அது வந்து பெண் ராசி அப்படின்னும் போது நீர்நிலைகள் அருகில் உள்ள பெண் தெய்வங்களை வழிபடுறது நல்லது. நீர்நிலைகள் அருகில் உள்ள பெண் தெய்வங்கள், அது வந்துட்டு ஊரில் உள்ள பெண் தெய்வங்களா இருக்கணும். அவங்கவுங்க ஊர்ல வந்துட்டு பக்கம் ஆறு ஓடுது சார், ஆத்து கரையில வந்துட்டு ஒரு பெண் தெய்வம் இருக்குது அப்படின்னும் போது அந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது. அதே போல இது வந்து சந்திரனோட வீடுன்றதால வந்து திங்களூர் வேண்டியதில் எனக்கு தெரிஞ்சு வந்து திங்களூர் என்ன ஒரு சிலருக்கு சொல்லுவோம், இந்த இடம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லி எல்லாம் சர்ச் பண்ணி அதில் அந்த சக்ஸஸ் கிடைச்சிச்சா இல்லையான்னு பார்க்கும்போது திங்களூர் யாருக்கும் கொடுக்கல. ஆனால் திருப்பதி திருமலை வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு வந்துட்டு அந்த கடகராசிக்காரங்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு மேம்.
ஓகே சார், அடுத்ததாக சிம்மம்.
சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க நார்மலாக வந்து ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்னு பேர். சிம்மராசி அப்படின்னாலே அதுவும் வந்து நெருப்பு ராசி தான். அது இல்லாமல் இது சிவன் சூரிய சிவசூரியன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சிம்மராசிக்காரங்க எல்லாமே திருவண்ணாமலை கிரிவலம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி டைமில் போகிறது எல்லாருக்கும் தெரியும் விசேஷம். ஆனால் இவங்க அமாவாசை டைம்ல போகிறது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இவங்க வந்து கொஞ்சம் சித்தர்கள் சம்பந்தப்பட்டவங்க. அதில் வந்து மக நட்சத்திரம்ன்றது வரும். சிம்ம ராசிக்குள்ள மக நட்சத்திரம் வரும். பூரம் உத்திரம் வந்தாலையும் அதில் மொதல் நட்சத்திரமா வருது மக நட்சத்திரம். மகம் அப்படின்னாலே வந்துட்டு பித்ருக்கள்னு சொல்லுவோம், இல்லாட்டி மூதாதையர்கள்னு சொல்லுவோம். அப்போ சிம்ம ராசிக்காரங்க வந்துட்டு அமாவாசை நாளில் திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது அவங்கள மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கொடுத்துரும்.
அற்புதம் சார். சிம்ம ராசி வரைக்கும் ஜென்ரலா அவங்க வாழ்க்கையில இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணாக்க நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். அடுத்த ராசியில இருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல நிச்சயமா அவங்களுக்கான விரிவான விளக்கங்கள் கொடுப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி மேம், நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க இவ்வளவு தெளிவான விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? என்னங்க சிம்மத்தோட நிறுத்திட்டீங்க, அடுத்த ராசி தான் எந்த நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு நீங்க பாக்குறது எங்களுக்கு புரியுது. அடுத்த எபிசோட்ல உங்களுக்காகவே மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் பாத்தீங்கன்னாக்கா தெளிவான எக்ஸ்பிளனேஷனை சார் கிட்ட கேட்டு நாமளும் தெளிவு பெறுவோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.